ஹாப்பி சபத். நம்ம இந்த வாரம் வந்து ஒன்பதாவது வாரம் ஊழியர்க்கையை பார்க்க போகிறோம். எந்த பகுதியிலனா தென்கொரியா, அந்த பகுதியிலேருந்து ஊழியர்க்கையை பார்க்க போகிறோம். ஊழியர்க்கையோட தலைப்பு வந்து புயலின் போது ஜெபித்தல் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக பார்க்குறோம். இந்த வாரம் இப்போ நம்ம வரப்போகிற பதிமூணாவது வார காணிக்கை வந்து இந்த பகுதிக்கு தான் போகுது. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாலிபர்கள் தான் இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து மிஷினரி அகாடமிங்க ஒரு ஊழியத்துக்காக இந்த பணம் வந்து அவங்களுக்காக போக போகுது. அங்கே ஒரு பயிற்சி கூடமும் உடற்பயிற்சி கூடமும் ரெடி பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு காரியத்துக்காக தான் நம்ம மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம என்ன பண்ண போகிறோம், காணிக்கையை வழங்க போகிறோம். அதனால் உதாரணத்துவமான காணிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது அடுத்து நம்ம என்ன கதைங்கிறதுக்கு பாரத்துக்குள்ளே போவோம். அதாவது வந்து ஒரு பத்தொம்போது கொரிய இளைஞர்கள், கொரியன்ஸ் வந்து ஒரு பத்தொம்போது பிள்ளைங்க. அவங்களோட வயசுன்னா பார்த்தா என்னன்னா டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்க, டென்த்து டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்க தான். ஒரு பதினாலுலேருந்து பதினேழு வயசுக்குள்ள பிள்ளைங்க. அதில் வந்து ஒரு பதினோரு பிள்ளைங்க வந்து ப பாய்ஸு, ஒரு எட்டு பசங்க, ஒரு எட்டு பேர் வந்து ஒரு லேடிஸு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக எங்கே போகிறாங்கன்னா, தென் கொரியன்ஸ் வந்து எல்லோரும் வந்து பிலிப்பைன்ஸுங்கிற ஒரு தீவுக்கு போகிறாங்க. ஏன்னா அங்கே தான் அந்த அகாடமி இருக்குது. அந்த அக்கா அகாடமியோட பேர் என்னன்னா ஹான்ஹூக் சக்மயுக் அப்படிங்கிற அந்த அகாடமியோட பேர். அந்த பேரில் தான் பயிற்சி பெறத்துக்கு அங்கே போகிறாங்க. இவங்களை கைடு பண்ணுறதுக்கு ஒரு ஃபாஸ்டர் போகிறாங்க. அவங்கள யாருன்னா அந்த தென் கொரியாவில் பகுதியை சேர்ந்தவங்க தான். அவங்க தான் அவங்களுக்கு ட்ரைனப் பண்ண அங்கே போகிறாங்க. ஏன்னா அவங்க நல்லா ஊழியத்தில் இன்னும் அதிகமாக வரணுங்கிறதுக்காக அவங்கள ட்ரைனப் பண்ண தென் கொரியாவிலேருந்து ஒரு ஃபாஸ்டர் அங்கே போகிறாங்க. அங்கே பிலிப்பைன்ஸில் அங்கே போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு போய் அங்கே போய் ஸ்டே பண்ண போகிறாங்க. ஆனால் அந்த இடம் பார்க்கறதுக்கு வந்து ப்ராப்பராக இல்லை, கட்டடம் தான் காங்கிரீட் போட்ட தரை இருக்குது. ஆனால் அது ஃபினிஷ் பண்ணல, ஒரு மாதிரியா மேடும் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கூடாரம் போட்டிருக்காங்க. அதேமாரி பக்கத்தில் ஒரு ஓலை குடியிருப்பு அதேமாரி தான் இருக்குது. இல்லை அந்த ஃபாஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த பதினோரு பாய்ஸையும் வந்து அந்த காங்கிரீட் போட்ட கூடாரத்தில் தங்க வச்சிடுறாங்க நைட்டு ஸ்டே பண்ண. அந்த எட்டு பேரையும் வந்து அந்த ஓலை குடியிருப்பில் போய் தங்க வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் தங்க வச்சுறாங்க. ஆனால் அங்கே பக்கத்தில் ஜன்னலோ இல்லை கதவோ எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க அங்கே போய் ஸ்டே பண்ணுறாங்க. நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நைட் டைமு திடீர்னு ஒரே மழை, இடி, அப்படியே மின்னல் செம்மையாக வருது. மின்னல் அடிச்சிச்சுன்னா அந்த மின்னல் போனதுக்கப்புறம் அந்த இடம் எப்படி இருக்குது, நல்லா இருட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு செம்ம மின்னல், இடி, மழை, ஒன்றுமே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ வந்து ஃபாஸ்ட்டு வந்து புரிஞ்சிக்கிறாரு, ஏதோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம், வந்தோடனே இப்படி ஒரு போராட்டம் நடக்குதே, இனிமே எப்படி தான் இதை கூட்டத்தை முடிக்க போகிறோம் தெரியலேன்னு அவருக்குள்ளே ஒரு இது வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே தூங்கிட்டு இருந்த ரெண்டு பிள்ளைகளை மட்டும் எழுப்புறாரு. எழுப்பி நம்ம என்ன பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம், நீங்கள் இருக்கிற எல்லா ஆட்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்தம் பண்ணுறாரு. ம அங்கே இருந்த மற்ற வாலிபர்களையும் அந்த ரெண்டு பசங்களும் என்ன பண்ணுறாங்க, போய் எழுப்பி விட்றாங்க. எழுப்பி விட்டோடனேயும் அங்கே அந்த ஓலை குடியிருப்பில் இருந்தாங்களே லேடிஸ் தான், அவங்கள போய் ஃபாஸ்ட்டு எழுப்புறாரு. எல்லாரும் எழுப்பி என்ன பண்ணுறாங்க, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணுவோம், ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ப்ரேயர் பண்ண கூப்பிட்றாங்க. நைட்டு கரெக்டாக எத்தனை மணிக்குன்னா ஒரு அதிகாலை நாலு மணி அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, அப்படியே அவங்க தங்கியிருக்க கூடாரமே ஆடுதான். அந்த அளவுக்கு செம்மையாக பயங்க. அவங்க இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்ததே இல்லையா, அந்த ஃபாஸ்ட்டே பார்த்தது இல்லையா, அந்த அளவுக்கு காற்று மழை ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. உடனே அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, அந்த வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை மணி நேரமாக பண்ணுறாங்கன்னா ரெண்டு மணி நேரம் பண்ணுறாங்க. ரெண்டு மணி நேரமும் என்ன ப்ரேயர் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அத்தனை ஃபாஸ்ட்டு வந்து அங்கே வந்திருக்க பிள்ளைங்களோட பாவங்களுக்காக அறிக்கையிடுறாரு, பாவத்துக்கு அறி அறிக்கையிடுறாரு. அப்புறமா ஸ்தோத்திர பாட்டு பாடுறாங்க. அப்புறமா என்ன பண்ணுறாங்க, தனி ஜெபம் பண்ணுறாங்க. தனி ஜெபம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பிரசங்கம் சொல்கிறாரு. என்னன்னா, இதேமாதிரி புயல் நேரத்தில் வந்து தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் அப்படிங்கிறதான ஒரு சின்ன ஒரு பிரசங்கத்தை அங்கே இருக்கிற வாலிபர்களுக்கு செய்தியாக சொல்கிறாரு. சொல்லிட்டு கரெக்டாக மணி எத்தனை ஆயிடுச்சுன்னா ஒரு ஆறு மணி ஆயிட்டு. அதுக்கட்டு என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் புயலோட தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்குது. குறைய ஆரம்பித்தோடனே உடனே ஃபாஸ்ட் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுங்கள், ரெஸ்ட் பண்ணுங்கள், ஏன்னா வந்ததே அலைச்சலாக இருக்கும், இல்லை நைட்டு தூக்கமும் இல்லை, அதனால் வந்து நீங்கள் நல்லா தூங்கி எழுந்துச்சி வாங்க, நம்ம ஊழியத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாரையும் தூங்க சொல்லிடுறாங்க. அவங்க போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா எல்லாம் தூங்குறாங்க. தூங்கி முடித்தோடனே வந்து பார்த்தா நல்லா சூரியன் நல்லா பிரைட்டாக அடிக்குது, ச இது நல்லா ச வெளிச்சம் நல்லா இருக்குது, நல்லா வெயில் வந்துருச்சு. வந்தோடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிட்டு, சரி நம்ம ஜெபம் ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பேஸ் போல் இது, கடவுள் நமக்கு ஒரு போராட்டம் கொடுத்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு இதேமாரி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ தான் அவங்க வந்து என்ன பண்ணுறதில்ல, சோர்ந்து போகாமல் ஜெபத்தில் இருக்காங்க. ஒரு மழை வந்தால் உடனே ஜெபம் பண்ணுறது, அப்புறமா ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுறது, இப்போ கிராமத்தில் போய் யாரையாவது மீட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்காக ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணுறது, அதேமாரி ஒரு ஒருத்தருக்கும் ஜெபம் பண்ணி பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊழியத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க ஊழியம் பண்ணதில் எத்தனை பேர் மனம் மாறி ஞானஸ்தானம் எடுத்தாங்கன்னா அந்த கூட்டத்தோட முடிவில் ஏழு பேர் ஞானஸ்தானம் எடுத்திருந்திருக்காங்க. அந்த ஒரு சந்தோஷம் அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்குறோன்னு அந்த பத்தொம்போது பிள்ளைங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கூட்டத்தில் உறுதி எடுத்திருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்குறோம், ஒன்று புயலை போல் கஷ்டம் நம்மளுக்கு வரும். வந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு யாரை நோக்கி கூப்பிடணும்? நம்ம தேவனை நோக்கி கூப்பிடணும். ரெண்டாவது வந்து ஊழியம் செய்யணும்னு நம்ம நினச்சாலும் நமக்கு நிறைய போராட்டம் வரும். ஆனாலும் அப்பயும் நம்ம யாரை முன்ன வச்சு போகணுன்னா தேவனை வச்சு போகும்போது எல்லாமே நமக்கு ஜெயமாக முடியும். தேவன் தந்த இந்த செய்திக்காக தேவனுக்கு நன்றி.